நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், நம்ம குழந்தைங்க பேரில் சேவிங்ஸ் பண்ணணும், ஆனால் என்னென்ன ஸ்கீம் இருக்குது, என்னென்ன அதில் இன்ட்ரெஸ்ட் வருது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு மேக்ஸிமம் பேருக்கு தெரியாமலே போயிடுது. அதை போய் விசாரிக்கவும் நேரம் இல்லாமல் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து வாங்க, ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் போய் போஸ்ட் ஆஃபீஸில் விசாரித்தப்ப இந்த ஸ்கீம் ஷீட்டு தான் எனக்கு கொடுத்தாங்க. இதில் இப்போ ஆனில் இருக்கிற எல்லா ஸ்கீம்ஸுமே இதில் இருக்குது. உங்களுக்கு எது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இதில் கொடுத்துருக்க மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எனக்கு பண்ணினாங்க. இதில் இந்த ஸ்கீம்ஸில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்க ஸ்கீம் வந்து எஸ்பி அக்கௌண்ட்டு ஸ்கீம் வந் ஸ்கீம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இதில் வந்து நம்ம மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், மந்த்லி மந்த்லி பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வந்து மெச்சூரிட்டி பீரியட் கிடையாது. நம்ம இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணுறோமோ நம்ம எடுக்கும்போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட், அந்த டேட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கோ அதை நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து mobile banking and some internet banking availability, transaction availability எல்லாம் இந்த ஸ்கீமில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாகவே ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு R D account or S B account நம்ம க்ரியேட் பண்ணும்போது நம்ம குழந்தைங்க பேரில் க்ரியேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நம்ம குழந்தைங்க பிலோ எயிட்டீன் இயர்ஸ் இருக்கும்போது நம்ம கார்டியன் சிக்னேச்சரோடு தான், நம்ம ஒரு நாமினியாக ஒரு கார்டியன் சிக்னேச்சரோடு தான், நம்ம சைனோட தான் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆஃப்டர் எயிட்டீன் ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க ஃப்ரீடமாக அந்த அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம செகண்டாக பார்க்குற ஸ்கீம் வந்து five years R D scheme. R D scheme அப்படின்னா மந்த்லி மந்த்லி நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டு வரணும். ஃபைவ் இயர்ஸ் கழித்து நம்ம எடுக்கும்போது அது வந்து six point purse seven percentage, அதாவது ஆறு புள்ளி ஏழு சதவீதம் இன்ட்ரெஸ்ட்டோட நம்மளுக்கு ரிட்டர்ன் வித்ட்ராவலாக கிடைக்கும். மந்த்லி வந்து நம்ம இந்த ஸ்கீமில் ஹண்ட்ரட் ருப்பீஸ்லேருந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் ருப்பீஸ்லேருந்து நம்ம பே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து நம்ம வந்து சில்ட்ரன்ஸ்க்கு நம்ம சின்ன ஒரு பிக் பேங்க் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி இருக்கலாம். ஒரு monthly five hundred or thousand rupees அப்படிங்கிற மாதிரி அவங்க கையால் நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கீமில் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தோன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வர்ற அமௌண்ட் மெச்சூரிட்டி அமௌண்ட்ஸ் கொஞ்சமாக இருந்தாலும் ஃபைவ் இயர்ஸில் வந்து அவங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் பழக்கத்துக்கு ஒரு டிசிப்ளினிட்டி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கீம் ரொம்பவே யூஸ் ஆகும். இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டோட்டலாக ஃபைவ் இயர்ஸ்க்கு டெபாசிட் பண்ணியிருக்கிறது வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும். அது வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு கைக்கு வரும்போது seventy one thousand three hundred and sixty six rupees நம்மளுக்கு ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக நம்மளுக்கு கையில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம ப்ரீ மெச்சூர்டாக நம்ம க்ளோஸ் பண்ணணும். அதாவது நம்ம ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் இடையிலே நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம த்ரீ இயர்ஸ் கழித்து தான் ப்ரீ மெச்சூர்டாக நம்ம இந்த இந்த ஒரு R D scheme five years R D ஸ்கீமை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம த்ரீ இயர்ஸ் ப்ரீ மெச்சூர்டாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே கிடைக்கிற இந்த six point seven percentage interest முழுவதுமாக நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா இந்த இதில் வந்து அந்த ஃபைவ் இயர்ஸ் அந்த த்ரீ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி தான் அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி ஸ்கீமோட பெனிஃபிட்டல். அடுத்தது இந்த நாலு ஸ்கீமும் என்ன அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். அதாவது நம்ம கையில் இப்போது ஒன் லேக் ருபீஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஒன் லேக் ருபீஸை ஒன் இயர்க்கு டெபாசிட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், டூ இயர்ஸ்க்கு டெபாசிட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், த்ரீ இயர்ஸ்க்கு டெபாசிட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், ஃபைவ் இயர்ஸ்க்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கையில் ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போடும்போது அதோட காலத்திட்டம் படி நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் பேருக்கு தெரியாது. நம்ம வெறுமனே கையில் வச்சுருக்கிறதுக்கு இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி போடுறது ஒரு சின்ன பெனிஃபிட்டெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த ஸ்கீமில் மினிமம் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து நம்ம டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி நம்ம டெபாசிட் பண்ணி அதில் இன்ட்ரெஸ்ட் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் இப்போது ஒரு one lakh or fifty thousand இந்த மாதிரி உங்கள் கையில் ஒரு லம்சம் அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல அமௌண்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் லேக் ருபீஸ் இருக்குது அப்படின்னா ஒன் இயர் டைமில் டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா ஒன் இயர் கழித்து நம்ம அதை எடுக்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படின்னா ஒன் லேக் ருபீஸ்க்கு நம்ம ஒன் இயர் முடித்து எடுக்கும்போது seven one lakh seven thousand and eighty one rupees நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது seven thousand and eighty one rupees நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நம்ம வந்து டூ இயர்ஸ்க்கு நம்ம டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா முழுசாக செவன் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன் லேக் ருபீஸ் வந்து one lakh fourteen thousand three seventy two ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குமா. அதில் வந்து ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மூணு வருஷம் டெபாசிட் நம்ம பண்ணினோம் அப்படின்னா seven point one percentage interest கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு லட்ச ரூபாய் நம்ம ச டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா மெச்சூரிட்டி வேல்யூ மூணு வருஷம் கழித்து நம்ம எடுக்கும்போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஓரு ரூபா நம்மளுக்கு வந்து வருஷ இன்ட்ரெஸ்ட்டாக, இயர்லி இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோடு வர்றது. அதவே நீங்கள் வந்து அந்த ஒன் லேக் ருப்பீஸை ஃபைவ் இயர்ஸ்க்கு உங்களுக்கு இப்போ எந்த வேலையும் இல்லை, அந்த ஒன் லேக் ருபீஸ்க்கு அப்படியே கிடக்கட்டும்னு நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு டெபாசிட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதோட டெபாசிட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து one lakh thirty eight thousand five hundred and seventy rupees, ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். இது இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ரூபாயாக வருஷம் வருஷம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். இதுதான் இந்த இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டோட டீட்டெயிலிங்காக எனக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணது. இந்த ஸ்கீமை வந்து நம்ம வந்து வெயிட்டிங் பீரியடு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரையும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது. திடீர்னு ஒரு அவசரத்துக்கு நான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணும்போது நம்ம திடீர்னு எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படி மெச்சூரிட்டி டைமுக்கு முன்னாடியே எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் வந்து ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் ஆறு மாதம் முடிந்த முடிந்ததுக்கப்புறம் எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம டெபாசிட் பண்ணி சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ரீமெச்சூர்டாக எடுக்கிறதுனா எடு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்கீம் வந்து சீனியர் சிட்டிசன் ஸ்கீம். இது வந்து எனக்கிட்ட சொல்லும்போது அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனவங்களுக்கு இந்த ஸ்கீம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றின டீட்டெயில் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து எனக்கு தெளிவாக தெரியல. ஆனால் என்கிட்ட சொல்லும்போது சிக்ஸ்டி அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு இது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஸ்கீமுக்கு மினிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி லேக்ஸ் வரையும் தான் நம்ம வந்து பே பண்ண முடியும். இந்த ஸ்கீம் வந்து எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு கிடைக்கிது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம one lakh rupees interest one lakh rupees நம்ம வந்து டெபாசிட் சீனியர் ஸ்கீமில் பண்ணுறோம் அப்படின்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை, அதாவது மூணு மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மெச்சூரிட்டி வேல்யூவாக வந்து one lakh forty one thousand, அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் நம்மளுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம மந்த்லி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன் டைமும் நம்ம எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே விட்டுட்டோம்னாலும் one lakh forty one thousand வந்து நம்மளுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மொத்தமாக சேர்த்து கிடைக்கும். ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் ருபீஸஸ் வந்து நாற்பத்தி ஓராயிரரூபா வந்து நம்மளுக்கு லாபமாக இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு நான் எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது வந்து prematured closed allowed in one year. ஒரு வருஷத்தில் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம், அர்ஜெண்ட்டாக எனக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது, அதனால் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வருஷத்தில் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அதுவே ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நம்ம போட்டிருந்து டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு வருமா. டூ இயர்ஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் டிடக்ஷனோட நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஐடி எக்ஸப்ஷனில் அண்டர் எயிட்டீன் சி கீழே வர்றது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லாங் டேர்ம், அதாவது அபோவ் ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வர்ற மெச்சூரிட்டி இருக்கிற எல்லா ஸ்கீமுமே வந்து நம்மளுக்கு வந்து அண்டர் ஐடி எக்ஸப்ஷனில் தான் நம்மளுக்கு வருது. Eighteen C under eighteen C I T எக்ஸப்ஷனில் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க மேக்ஸிமம். அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கான ஸ்கீம்ஸ் தான் வருது. நான் அடுத்து இருக்கிறது இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து பெண் குழந்தைங்களுக்கான ஸ்கீம். இதோட மெச்சூரிட்டி பீரியட் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பத்து வயசுக்கு கீழே இருக்கணும். பத்து வயசு பத்து வயசு வரையும் தான் இந்த ஸ்கீமோட லிமிட்டேஷன். இந்த ஸ்கீம் தான் இருக்கிற எல்லா ஸ்கீம்ஸை விட அதிக இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஸ்கீம். இந்த ஸ்கீமில் மினிமம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமில் வந்து எக்ஸாம்பிளுக்கு மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் நம்ம பே பண்ணுறோம் அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து பே பண்ணணும். பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம பே பண்ணது வந்து டோட்டல் கான்ட்ரி கான்ட்ரிபியூஷன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நம்ம சேவ் பண்ணோன்னா twenty twenty first year maturity அமௌண்ட்டாக நம்ம கையில் வந்து சேர்றது வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூபாய் நம்மளுக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கையில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பெண் குழந்தைங்களுக்கான ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். பெண் குழந்தைங்கள் யார் வீட்லையாவது பிறந்திருந்துச்சுன்னா பிறக்கிறப்பவே நீங்கள் இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட இருபத்தி ஓராவது வயசில் ஒரு லம்சமான அமௌண்ட்டு நம்ம கையில் கிடைக்கும். நம்ம டெபாசிட் பண்ணியிருக்கிறது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயாக இருக்கும். ஆனால் அதோட மெச்சூரிட்டி வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் கையில் வர்றது வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூபாயாக நம்ம கையில் வந்து நிற்கும்.
இந்த ஸ்கீம் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது I T under eighteen C section படி ஐடி எக்ஸப்ஷனாக இந்த ஸ்கீம் வருது. ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Maturity period is twenty one years. So twenty first year தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீமோட எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பிபிஎஃப். பிபிஎஃப் வந்து பாய் ஆர் கேர்ள் ரெண்டு சைல்டுக்குமே நம்ம போட்டுக்கலாம். இதோட இப்போ மினிமம் டெபாசிட் வந்து five five hundred rupeeses and maximum deposit வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிபிஎஃப் வந்து மெச்சூரிட்டி டைம் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட interest rate is seven point one percentage. இந்த இந்த க இதில் வந்து ஸ்கீமில் வந்து நம்ம தௌசண்ட் ருபீஸஸ் பே பண்ணுறோம் மந்த்லி அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபிஃப்டீன் இயர்ஸ் முடியும் போது ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட், அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து பே பண்ணியிருப்போம். அதோட மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து மூணு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து. இதுவும் அண்டர் எயிட்டீன் சி ஐடி எக்ஸப்ஷனில் வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. நான் இதுவரையும் சொன்ன இந்த ஸ்கீம்ஸ் வரையும் இப்போ எல்லா போஸ்ட் ஆஃபீஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த லாஸ்ட்டு த்ரீ ஸ்கீம்ஸ் வந்து மேக்ஸிமம் போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸஸில் வந்து அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுதான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.